Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு தை மாத பலன்களை நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னால இந்த மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது குழந்தைக்கு காரக கிரகம் தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் மிதுன மனையில வக்ரமாகி உட்கார்ந்திருக்கு. சுக்கிர பகவான் சொகுசை தரக்கூடியவன், களத்திர காரக கிரகமான சுக்கிர பகவான் மகரத்தில் உட்கார்ந்திருக்கு. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது தை மாதம் 23ஆம் தேதி 6/2/2026 அன்று மகரத்திலிருந்து கும்பமனைக்கு இடம்பெயர்கிறார். இந்த மாதம் முழுவதும், தை மாதம் முழுவதும் சூரிய பகவான் மகரத்திலேயே உட்கார்ந்திருக்க போறார். அதே போல இந்த புதன் பகவானானது தனுசிலிருந்து மகரத்துக்கு செல்கிறது. எப்போ? தை மாதம் 3ஆம் தேதி, அதாவது 17/1/2026 அன்று. அதே போல செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு போகுது. எப்போ? இந்த தை மாதம் 2ஆம் தேதி 16/1/2026. ராகு பகவான் கும்பத்தில் வீற்றிருக்க கேது பகவான் சிம்மத்தில் அமர்ந்திருக்கார். சனி பகவான் தொழில் காரக கிரகம் ஆன சனி பகவான் காலச்சக்கரத்தினுடைய 12வது வீடான மீனமனையில் அமர்ந்து கொண்டு பலனை தரப்போகிறது. இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த தை மாதம் என்ன பலன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலை நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு சந்தேகம், அதாவது ராசியை வச்சு பலனை பார்க்குறதா லக்னத்தை வச்சு பார்க்குறதா அப்படிங்கிறது ரெண்டையும் பார்க்கணும். ராசி என்பது உங்க மனதை அடிப்படையாக வைத்து கொண்டு கிடைக்கக்கூடிய பலன்கள். லக்னம் அப்படின்னா உங்களுடைய உயிர் ஆத்மார்த்தமாக கிடைக்கக்கூடிய பலன்கள். இரண்டையும் இணைத்து வைத்து பார்க்கும் பொழுது ஒரு தெளிவான புரிதல் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த தை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். ஸோ 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு. உங்க ராசியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதாவது ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன். இருக்கக்கூடிய 9 கிரகங்கள்ல அதிகமான யோகத்தையும் நற்பலனையும் கொடுக்கக்கூடியவன் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. அடுத்து உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன் ஒன்பதுக்குரியவன் எந்தவித கெடுதலையும் தராமல் ஏதாவது கண்டிப்பாக உங்க பாக்கியத்தையும் நல்லதையும் கொடுக்கக்கூடியவன் புதன் பகவான். அந்த புதனும் பார்த்தீங்கன்னா உங்க ராசியில உட்கார்ந்துருக்கார். ராசியில புதன் இருந்தாலே இங்க திக்பலம் அடையுது, வலிமை பெறுதுன்னு அர்த்தம். நல்ல அறிவாளி, நல்ல சிந்தனை வளம், நல்ல சக்தி, அதாவது என்ன சொல்றது, ஒரு அதிநுட்பமான அறிவை கொடுக்கக்கூடிய கிரகம் உங்க ராசியில உட்கார்ந்துருக்கு. அடுத்து பாருங்க, செவ்வாய் லாபாதிபதி. என்ன இருந்தாலும் நமக்கு லாபத்தையும் மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது செவ்வாய். அந்த செவ்வாய் உங்க ராசியில உட்கார்ந்துருக்கு. ஸோ ஒரு நல்ல மாதம் தான் சொல்லுவேன். யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது மகரத்துக்கு உண்டு, நிச்சயமாக உண்டு. ஸோ இந்த தை மாதம் தொட்டது துலங்கும், நினைச்ச காரியங்கள் நிறைவேறும். அதே சமயத்தில் கோபம் மட்டும் வரும். ஏன்னா ரெண்டு கோப கிரகங்கள், அதாவது என்ன சொல்றது, ஒரு உஷ்ண கிரகங்கள், ஆக்ரோச கிரகங்கள். செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்கு, சூரியன் எட்டாம் அதிபதி, எட்டாமாதிபதியும் அங்கே இருக்கு. அப்போ டக்கு டக்குன்னு கோபம் வரும். அந்த கோபம் தான் உங்களுக்கு நெகட்டிவாக அமையும். அப்போது அந்த கோபப்படாமல் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா எல்லா விஷயத்திலும் இந்த தை மாதம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான். குடும்பஸ்தானத்தில் ராகு. அப்போ குடும்பத்தில் ஒரு பாம்பு இருக்கு, ஒரு சர்ப்ப கிரகம் இருக்குங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு உள்ள வராமல் பார்த்துக்குங்க குடும்ப விஷயத்தில். ஏன்னா ஏற்கனவே கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரூபத்தில் அவமானத்தையும் ஏதோ ஒரு வள்ளிகளையும் கண்டிப்பாக குடும்பத்தில் சந்தித்திருப்பீர்கள் இந்த மகர ராசி என்பர்கள். இப்போ அதெல்லாம் நீங்கிற போகிறது. அப்போ குடும்பத்தில் சந்தோஷம் தரக்கூடிய சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள்ங்கிறது உண்டு. ஆனால் ராகு இருக்கிறதுனால யாரையும் முழுவதுமாக நம்பி விடக்கூடாதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு அந்நியன், ஒரு பாம்பு இருக்கு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சாலே போதும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னா தை மாதம் 20க்கு அப்புறம். ஏன்னா செவ்வாய் இங்கே வர்றார், செவ்வாய் ராகு ரெண்டு பேரும் சேர்றாங்க. அந்த ரெண்டு சேரும்போது தான் அங்கே பிரச்சனை வரும். அப்போ கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும், சண்டை வரும், ஈகோ வரும், கிளாஸ். ஸோ இதெல்லாம் வராமல் பார்த்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். ஏன்னா செவ்வாய் ராகு இணைஞ்சாலே அந்த இடத்தில் ஒரு போராட்டம், பிடிக்கல, ஒரு கோபம், ஒரு ஆக்ரோஷம், தான் நினைச்சது செயல்படுத்த முடியல அப்படிங்கிற தன்மையை கொடுக்கும். அப்போ கொஞ்சம் கவனத்தோட செயல்படுவது நல்லது. எப்போ? தை மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணுங்கிறத சொல்ல வரேன். ரைட்.
நான்காம் அதிபதி உச்சபலம், செவ்வாய் உச்சபலம். நான்காவது செவ்வாய் உங்க ராசியில் அமர்ந்து நான்காவது பார்வையாக அந்த நாலாம் இடத்தையே பார்க்குது. அப்ப தன் வீட்டை தானே பார்ப்பது சிறப்பு. அப்ப நாலாம் இடத்துல என்ன இருக்கு? தாய் இருக்கிறது. தாய் ஸ்தானம் நல்லா இருக்கு. தாயினுடைய சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தாயின் மூலமாக அனுகூலம் ஏதாவது கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. அந்த நாலாம் இடத்துல வீடு இருக்கு. அப்போ வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா உண்டு. ஏன்னா செவ்வாய் வலிமை பெறுகிறது. செவ்வாய் எப்பெல்லாம் வலிமை பெறுகிறதோ அப்போ வீட்டை பற்றிய எண்ணங்கள், வீட்டை ஆல்ட்ரு பண்ணுறது, இடத்தை வாங்கக்கூடிய சிந்தனைகள், இதெல்லாம் உங்கள் மனதில் எழும். அது சுக்கிரனும் கூட இருக்கிறதுனால கண்டிப்பாக வாங்கக்கூடிய யோகம் என்பது உண்டு. ஒரு 2-3 மாசமாகவே நான் ஒரு இடத்த வாங்கணும், ஒரு நிலத்தை வாங்கணும், ஒரு வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் ஓடிக்கொண்டிருந்ததுன்னா இந்த தை மாதம் அது சக்சஸ் கொடுக்கும் அப்படிங்கிறத அமைப்பு. ரைட். அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியான அந்த சுக்கிரன் உங்க ராசியில இருக்கார். அப்போ குழந்தைகள் உங்க தலை மேலேயே இருக்குன்னு அர்த்தம். குழந்தைகள் மேல அளவுக்கு அதிகமான பாசங்கள், அன்புகள் இந்த மாதம் அதிகமாக இருக்கு. குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகள், அதாவது குழந்தை என்ன படிக்கணும்னு ஆசைப்படுதோ அல்லது குழந்தைக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்தால் அதையெல்லாம் இந்த மாதம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான். குழந்தைகள் நன்றாக வளரும். குழந்தைகள் மேலே ரொம்ப பாசம், அதாவது என்ன சொல்றது, அஞ்சாம் இடம் என்பது குழந்தையை குறிக்கும், ஐந்தாம் இடம் என்பது பூர்வீகத்தை குறிக்கும், அஞ்சாம் இடம் என்பது ஒழுக்கம், பதவியை குறிக்கக்கூடிய இடம், ஐந்தாம் இடம் என்பது குலதெய்வம், சென்று வரக்கூடிய பாக்கியத்தை தரும். இது மாதிரி நற்பலன்கள் நிறைய இருக்கு. விளையாட்டு துறையில ஆர்வத்தை இருக்கும். கலைத்துறையின் மீது ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு கலையில் நம்ம ஒரு சாதிக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். பங்க்சுவாலிட்டி அதிகமாக இருக்கும். சொன்ன இடத்தில் சொன்ன நேரத்தில் போகணும், அதை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற பங்க்சுவாலிட்டி அதிகமாக இந்த மாதம் இருக்கும். ஒரு டைமிங் சென்ஸுங்கிறது இருக்கும். இந்த இடத்துல நம்ம இதை சொல்லிட்டோம், அதை செஞ்சிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. ஆறாம் இடத்தில் குரு இருக்கார். கடன் என்கின்ற இடத்தில் குரு இருக்கார். அப்போ கடன் கிடைக்கும், வங்கியில் கடன் கிடைக்கும், கடன் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். கடன் அடைக்கணுங்கிற எண்ணம், கடன் இருந்தால் கடனை அடைக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். அப்போ கடனை சார்ந்த எண்ண ஓட்டங்கள் உங்கள் மனசில் இருக்கும். 6, 12 கனெக்ட் ஆகுது. ஹெல்த்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. கொழுப்பு சார்ந்த விஷயங்கள் அதிகமாகும். அப்போது வயிற்று சம்பந்தப்பட்ட, ஜீரண சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வராமல் பார்த்து கொள்வது இந்த மகரத்துக்கு சிறப்பு அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க.
சுகர் யாருக்காவது இருந்ததுன்னா அதிகப்படுத்தும். அப்போது சுகர் சார்ந்த விஷயங்கள், சரியான சுகர் அல்லது ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி என்பது மகரத்துக்கு சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி இணைஞ்சு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் மூலமாக ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடத்தணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். தொழிலில் ஒரு மாற்றங்கள், தொழிலுக்கு நல்ல நல்ல தொழிலாளர்களை நியமிப்பீங்க. ஏதாவது நீங்கள் பிஸ்னஸில் இருந்தீங்கன்னா நல்ல அறிவார்ந்த நுட்பமான அந்த திறமையான தொழிலாளர்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள், நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க. ஏன் இது நடக்குது, ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிற ஃபுல் கண்ட்ரோலை எடுப்பீங்க. அதாவது சேஞ்சஸ் உங்களுடைய துறை ரீதியில் அல்லது நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் சில சேஞ்சஸ் செய்து அதை மாற்றம் செய்து அது வளர்ச்சி நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா 9 10 11 உங்கள் எண்ணங்கள் பூரா 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி 11, பாக்கியத்தை எப்படி அடைவது, தொழிலில் எப்படி முன்னேறுவது, எப்படி லாபத்தை அடைவது, இந்த சிந்தனை ஓட்டங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் மகரத்துக்கு. குரு 6லிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால தூரதேச பிரயாணங்கள் சிறப்பு. 12ஆம் இடத்தை குரு, 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால டிராவல் சிறப்பு. வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பை தரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் நல்லா இருக்கு. அப்ப பயணங்கள் மேற்கொள்வீர்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த தை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, தை மாதம் 11ஆம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய பகவானுடைய ஜெயந்தி வருகிறது. அப்போ யாருக்கெல்லாம் அரசாங்க வேலை கிடைக்கல, அரசாங்கத்தில் சில பிரச்சனைகள் இருக்குது, தகப்பன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்குது, தகப்பன் சொத்து சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, ஏதாவது ஒரு வழிகள் எதிர்ப்புகள் பகைகள் இருந்து கொண்டே இருக்குது, கடன் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள் அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து சிகப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து 9 நெய் தீபம் ஏற்றி மனதார வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த சூரியன் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த தை மாதத்துக்குரிய ஒரு பொது பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டு, ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் வேறுபடும், அவங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதனும் மாறுபடும், அதற்கேற்ப பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்குது, இப்போ நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதனை பார்த்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் 2026 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் செய்யலாம்? 2026 எப்போ நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.